ஓட்டு போடுறது நம்ம உரிமை மட்டும் இல்லை, நம்ம கடமையும் கூட. எல்லோரும் மறக்காமல் ஓட்டு போடுங்க.
மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நாள் ஏப்ரல் 19, 2024. அனைவரும் தவறாமல் வாக்களியுங்கள். வெளியீடு இந்திய தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு.
தான் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு நிறைய திட்டங்களை கொண்டு வர முடியும். ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக கொரோனா காலத்திலே 4000 ரூபாய் தருவேன்னு சொன்னாங்க, அதை கொடுத்துருக்காங்க. அதே போல கலைஞர் மகோம் என்று அறிவித்து இன்றைக்கு 1,15,00,000 குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த தொகை வந்து கொண்டிருக்கிறது. மீதம் யாருக்காவது வராமல் இருந்தாலும் கண்டிப்பாக தேர்தலுக்கு பிறகு அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே போல கல்வி கற்கக்கூடிய அரசு பள்ளியிலே கல்வி கற்று உயர்கல்விக்கு செல்லக்கூடிய, அதாவது கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை அறிவித்து அதை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வருஷத்திலிருந்து மாணவர்களுக்கும் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல காலை சிற்றுண்டி 1லிருந்து 5வது வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பள்ளியிலேயே காலை உணவு வழங்கப்படுகிறது. அதே போல மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 போன்ற திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் மத்தியிலே ஆளக்கூடிய பிஜேபி அரசு நம்ம கிட்ட ஜிஎஸ்டி வரியா நிறைய பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை எதுக்குமே கொடுக்கறதில்ல. மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான் நிவாரணத்துக்கான தொகையை கொடுத்தாங்களே ஒழிய போராடிக்கிட்டு இருந்தாங்க டெல்லியில, அதையும் கண்டுகொள்ளாமல் ஒரு சுற்றி கொண்டிருந்தவர் தான் நம்முடைய மோடி அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நமக்கு தேவையில்லை என்பது எல்லோருடைய எண்ணமாக இருக்கிறது. கண்டிப்பாக நீங்க எல்லாருமே உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
எல்லாம் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு ஏதாவது இந்த 10 ஆண்டு காலத்திலே மக்கள் குறிப்பிடக்கூடிய வகையில் ஏதாவது நடந்திருக்கிறதா? இந்த சூழலில் தான் இன்றைக்கு ஒரு அரசு என்று சொல்லக்கூடிய வகையில் மக்களை பாதித்திருக்கிற அரசு, மக்கள் விரோத ஆட்சி. எனவேதான் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் 3 ஆண்டு காலமாக சிறப்பான திட்டங்களை கொரோனா காலத்திலே இக்கட்டான சூழலில் பொறுப்பேற்று இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள், அன்றைக்கு குடும்ப அட்டைக்கு 4000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகை, அதே போல தாய்மார்களுக்கு அரசு டவுன் பஸ்ஸில் கட்டணம் இல்லாத பயணம், ஆரோக்கிய பெண்களுடைய சுய உதவிக்குழு வாங்கியிருந்த மகளிர் சுய உதவிக்குழு வாங்கியிருந்த கடன்கள் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, இந்த 3 ஆண்டு காலத்தில் 1,65,000 மின் இணைப்பு பம்பு செட்டுக்கான மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி அதே போல காலை சிற்றுண்டி திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள் எங்களுடைய பல்வேறு திட்டங்களை சொன்னார்கள். நான் அதிகம் அதற்குள் போக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த திட்டங்களை எல்லாம் மேலும் சிறப்பாக நடத்தக்கூடிய வகையில் ஒரு பிரதமர் வர வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடியவர் ஒரு பிரதமராக வர வேண்டும். அதற்கு நம்முடைய சகோதரர் பிரகாஷ் போன்ற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அவர் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாக்குகள் உதயசூரியன் சின்னத்திற்கு முத்திரை விதைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வராஜ் அவர்கள் முன்னிலையில் தலைமையில் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறோங்க.
எல்லாமே நம்ம அமைச்சர் ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. இப்போ இது மத்தியில் நடக்கிற தேர்தல். இந்த தேர்தல் நம்ம வெற்றி பெற்று அதிகமான திட்டங்களை நம்ம அங்கே கொண்டுகிட்டு வர்றதுக்கு நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு அரசுடைய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான உரையாற்றி விடைபெற விரும்புகிறேன். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சிகளுக்கு இதெல்லாம் இன்னைக்கு உரிய நேரத்தில் அதே நேரத்தில் தரமான உணவு அந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. இதனால் தாய்மார்களுக்கும் பணி சுமை குறைகிறது. இப்படி பொறுப்பேற்கும் போது தொழில்துறையில 14வது மாநிலமாக இருந்தது. இன்றைக்கு 3வது மாநிலமாக தரம் உயர்த்தத்துக்கு உயர்ந்திருக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. பொருளாதாரம் மேம்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு மாநில அரசு மூலமாக. இதே மத்திய அரசும் உதவி செய்தால் இன்னும் இந்த திட்டங்களை எல்லாம் சிறப்பாக செய்ய முடியும். நாம் கட்டுகிற வரிப்பணம் உரிய பங்கு நமக்கு திருப்பி செலுத்தினால் இன்னும் இந்த திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும். சுருக்கமாக சொன்னால் தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய ஒரு அரசு அங்கே மத்தியில வர வேண்டும், மதிக்கக்கூடிய ஒரு பிரதமர் மத்தியில வர வேண்டும். எனவேதான் இன்னைக்கு நம்முடைய இந்திய
அவங்களுடைய இணைந்து செயல்படுவேன் என்று கூறி உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு மிஷின் இருக்கும். முதல் மிஷின்ல வரிசை எண் 3 உதயசூரியன் சின்னம் கே பிரகாஷ் பிஏ. மறந்து விடாதீர்கள், விலைவாசியை குறைக்கக்கூடிய இந்த தேர்தல்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமராவதியில் ஒரு பாலம், அது வந்து 2006 நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கல அண்ணன் போட்ட பாலம், அமைச்சர் போட்ட பாலம். இந்த மாதிரி பல பெரிய, அதெல்லாம் பெரிய திட்டங்க, சின்ன சின்ன திட்டமெல்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு ரோடு குறுக்க ஒரு சின்ன பாலம் கட்டுறதாவே பெரிய முடியறதில்லை. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏனால முடியாது. இந்த திட்டமெல்லாம் வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறதுனால ஈஸியாக செய்ய முடிஞ்சது. இந்த மாதிரி பல திட்டங்களை கொண்டு
வாக்குச்சாவடிக்குள்ள போனீங்கன்னா ரெண்டு மிஷின் வச்சிருப்பாங்க. முதல் மிஷின்ல வரிசை எண் 3.
தொகை திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் 1000. யாருக்காவது ஒரு சிலருக்கு விடுபட்டிருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. அதுவும் தேர்தல் முடிஞ்ச ஆட்சி, இன்னும் சொல்ல போனால் தீங்கு விளைவித்த ஆட்சி. மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற போது விலைவாசி எந்த அளவுக்கு இருந்தது, கேஸ் விலை, பெட்ரோல் டீசல் விலை, இப்ப
எல்லாம் அன்போடு கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் கே பிரகாஷ் பி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சேகரிக்க வந்திருக்கிறார்கள். நமது வெற்றி வேட்பாளர் கே பிரகாஷ் அவர்களை லட்சோப லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என கேட்டு தம்பி மோளத்துக்கு தம்பி தம்பி டேய் மோளம் அடிக்கிறது நிறுத்துக்கண்ணே, போதும் நிறுத்துக்கண்ணே. தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் உங்கள் மத்தியில் இப்போது உரையாற்றுவார்கள்.
ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கிற இந்த சூழ்நிலையில்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் மோடி தலைமையிலான ஆட்சியை. காரணம், 10 ஆண்டு காலம் மக்கள் விரோத ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாருக்கும் எந்த நன்மையும்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களுடன், இந்திய கூட்டணி கட்சியின் தலைவர்களின் வாழ்த்துக்களுடன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் வாய்ப்பை அண்ணன் தளபதி அவர்கள் வழங்கியுள்ளார்கள். இங்கு நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் இள பத்மநாபன் அவர்கள் தலைமையில் நமது மாநில அமைச்சர்கள் அண்ணன் மு.பெ. சாமிநாதன், அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்கள் முன்னிலையில் உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துள்ளோம். நமது ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பழனிசாமி அண்ணன் அவர்களும் வந்திருக்காங்க. எல்லாமே நம்ம அமைச்சர் எல்லாமே சொல்லிட்டாங்க. இப்ப காலதாமதம் வேற ஆயிடுச்சு, அதனால விளக்கமா பேச முடியல. நீங்க எல்லாரும் உதயசூரியனுக்கு வாக்களிங்க. நான் நம்ம நிர்வாகிகளோட நம்ம அமைச்சரோட சேர்ந்து மத்திய, அதாவது தமிழ்நாடு அரசு மூலியமா என்ன திட்டங்கள் வந்து சேர்ந்துகிட்டு இருக்குதோ அதைவே மத்திய அரசு மூலியமா என்னென்ன கொண்டுட்டு வர முடியுமோ அவங்கள்ட்ட கலந்து நான் எல்லாமே அவங்களோட இணைந்து செயல்படுவேன் என்று கூறி உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.